எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமரன், ஆவுமாலேருந்து. இன்னைக்கு வந்து திருமணம், இல்லறம் இதை பற்றி பேச போகிறோம். ஒரு துணைவி, வாழ்க்கை துணைவியாக நம்ம அமைச்சிக்கிட்டு நம்ம வாழ்கிற இந்த ஒரு பழக்க வழக்கம் வந்து எந்த ஒரு உயிரினத்துக்கிட்டையும் இல்லை. அதாவது ஒரு இணை தேடிக்கும், ஒரு பறவையாக இருந்தாலும் சரி, ஒரு மிருகமாக இருந்தாலும் சரி, அது ஒரு இணை தேடி கொஞ்ச நாள் அது கூட வாழும். ஆனால் இயற்கையில் திருமணம், இல்லறம், மனைவி, கணவன், இந்த உறவு முறைகள் வந்து இயற்கையில் இல்லை. மனிதனோட கலாச்சார பரிணாமத்தில், கலாச்சார வளர்ச்சியில் ஒவ்வொரு கலாச்சாரத்துலேயும் ஒவ்வொரு உறவு முறைகளை மனுஷன் உருவாக்கிட்டான் அவனோட தேவைக்காக, மனிதர்களுக்கிடையே சண்டை வராமல் இருக்கிறதுக்கு, ஒரு பெண்ணை இரண்டு ஆண்கள் உரிமை கொண்டாடி அவங்களுக்கு சண்டை போட்டு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக, இது என்னோட பெண், இது உன்னோட பெண் அப்படின்ட்டு அடையாளம் தெரியறதுக்காக அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஏதோ ஒரு திருமணம் அப்படின்னு வச்சு அவங்க ஒரு அதுக்கு உண்டான அடையாளமாக ஏதோ ஒன்று அணிவிச்சு அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு முறையை கொண்டு வந்தாங்க. இது வந்து நம்ம ஒரு குடும்பம் அப்படின்னு ஒன்று இப்படி தான் உருவாச்சு. இந்த கலாச்சார மாற்றத்தில் குடும்பம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு மனிதருக்கு வந்து அடுத்த ஒரு பரிணாம வளர்ச்சிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முக்கிய பங்காக இருக்குது. அதாவது ஒரு கணவன், மனைவி, அப்பா, அம்மா, இந்த குழந்தைங்க, உடன்பிறப்பு, இன்னும் நிறைய உறவு முறைகள்லாம் இருக்குல்ல. அந்த உறவு முறைகள் மூலமாக நம்ம நிறைய படிப்பினைகளை அனுபவிக்கிறோம். நம்மளுக்கு யார் கணவனாக வரணும், மனைவியாக வரணும் அப்படின்னு நம்மளோட கர்மா, விருப்பு வெறுப்பு, நம்மளோட படிப்பினைக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுக்கு வர்றது இருக்கு. சொல்லுவாங்க, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்பாங்க. அது மாதிரி தான் கணவன் சொல்லுவாங்க. இது நிறையா இப்போ வந்து இந்த காலத்தில் இது நிறையா காரண காரியங்களை உள்ளடக்கி இருக்கு. நம்ம விருப்பப்படுறவங்களே நம்மளுக்கு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி நம்மளை விரும்புறவங்களும் நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியுமான்ட்டு சொல்ல முடியாது. நமக்கு அந்த சோல்மேட்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு யார் கரெக்டாக இருப்பாங்க, நம்மளுக்கு யார் வந்து வந்தால் நம்மளோட கர்மாக்கள் வந்து நம்ம முழுமையாக நம்ம என்ன நம்ம விதியோ, நம்ம என்ன அனுபவிக்கணுமோ, என்ன படிப்பினைகள் அனுபவிக்கணுமோ, நம்மளோட சிலபஸ், அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனி சிலபஸ் எல்லாத்துக்குமே. யார் எந்த மாதிரி துணையோட, எந்த மாதிரி குடும்பத்தில், எந்த மாதிரி விருப்பு வெறுப்பு, கஷ்டம், தொழில், இதெல்லாம் அனுபவிக்கணும், இதெல்லாம் அனுபவிச்சு அவன் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான அந்த ஒரு சூழலை வந்து இயற்கை வந்து குடும்பம் மூலியமா, நம்ம உத்தியோகம், வேலை, திறமை, இது அடிப்படை, இது மூலியமா நம்மளுக்கு அமைக்குது இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கையான சூழல் இந்த மாதிரி அமைக்குது. அப்போ நம்மளுக்கு முக்கியமாக நம்மளுக்கு வர வந்து அந்த வாழ்க்கை துணைங்கிறது வந்து நம்ம நம்ம விருப்பங்களையும் தாண்டி அது வந்து அமையும். அது உங்களுக்கு பல விஷயங்களை நீங்கள் விரும்பினாலும் விரும்பலனாலும் சண்டை மூலியமாவோ, கோபம் மூலியமாவோ, வெறுப்பு மூலியமாவோ, சமாதானம் மூலியமாவோ, சந்தோஷம் மூலியமாவோ உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இதுக்கு தான் அந்த திருமணம்னு ஒன்று உருவானது. அது மனிதர்களுக்கிடையே சண்டை வராமல் இருக்கிறதுக்கு தான் திருமணத்தை வந்து பல கலாச்சாரத்தில் இப்போ இருக்கிற உலகத்திலேயே வந்து தமிழ்நாட்டில் நம்ம ஒரு மாதிரி வச்சிருக்கோம், வட இந்தியாவில் ஒரு மாதிரி வச்சிருக்காங்க, பல நாட்டில் பல கலாச்சாரத்தில் பல விதமாக வச்சுருக்காங்க. அதனால் இதை பற்றி சொல்லணும்னு தோணுச்சு. ஆனால் இப்போ நம்ம தமிழரோட குடும்பம் இல்லற வாழ்க்கை வந்து எல்லா கலாச்சாரத்தை விட உயர்ந்ததுங்க. எல்லா நாகரிக கலாச்சாரத்தை பார்த்துட்டு ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு வாழ்கிற இந்த கலாச்சாரம் வந்து மனிதர்கள் வந்து உயர்ந்த தன்மைக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு தன்மையை கொடுக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை வகுத்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வாழ்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. இப்பயும் இருக்குது, ஒரு சில முழுமையாக இல்லைனாலும் கடைபிடிக்கிறவங்க கடைபிடிக்கிறாங்க. நம்ம இந்த சமூக ஊடகங்கள்னாலையும் மேற்கத்திய கலாச்சாரத்தை மோகத்தினாலையும் இப்போ கொண்டு வந்த ஒரு சில சட்ட திருத்தத்தினாலையும் நம்ம கலாச்சாரம் அந்த குடும்பங்கிறது வந்து உண்மையான ஒரு உருவம் இல்லாமல் போயிருக்கு. ஆனால் வந்து அந்த மாதிரி வாழ்கிற முறை வந்து ஒரு ஒரு அன்பா, ஒரு இணக்கமாக, ஒருவருக்கு ஒருத்தர் ஆதரவாக இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி மனிதன் வந்து முழுசாக சுயநலமாக வாழ்ந்து சமூகத்தில் சீரழியறதுக்கு உண்டான ஒரு வழிவகையாக அது வகுக்கும். அதனால தான் குடும்பம் அப்படிங்கிறது வந்து ஒன்று உருவாக்குனாங்க. அது வந்து உயர்ந்த கலாச்சாரம். அந்த அதை வந்து வாழ்றதுக்கு எந்த அளவுக்கு அந்த குடும்பம் வந்து, குடும்பம் தான் சமூகத்தோட அடிப்படை கட்டமைப்பு. அதை நம்ம திரும்பவும் எல்லாருமே அந்த குடும்பத்தோட கட்டமைப்பில் வாழ்ந்து நம்ம உலகத்துக்கே முன்னோடியாக இருந்தவங்க எல்லா வகையிலையும். அப்படி பார்த்தா குடும்பம் தான் சமூக கட்டமைப்பு அடிப்படைன்னு தெரிஞ்சுதான் அதை வந்து வச்சிருக்காங்க. அது நம்ம இழக்கக்கூடாது. நம்மளை பார்த்து கூட நிறையா வெளிநாட்டு கலாச்சாரங்கள் வந்து மாறி நம்ம குடும்பம் உண்மையான அன்பு ஆதரவு இங்கே கிடைக்கிறது பார்த்து நிறைய வெளிநாட்டு பொண்ணுங்க இங்கே வரவங்க பார்த்து தமிழ்நாடுங்களை கல்யாணம் பண்ணிட்டு இந்த குடும்பம் அந்த அன்பு அந்த உண்மையான அன்புக்காக இங்கேயே வந்து தங்கிடுறாங்க. அதுதாங்க வாழ்க்கை. அந்த அந்த அன்பு, அந்த உண்மையான ஆதரவு, அதுக்காக தான் அந்த குடும்பங்கிறது. ஒருத்தர் ஒருத்தர் உணர்வுபூர்வமாவோ இல்லை ஒரு உடல் ஆரோக்கியம் சார்ந்தோ இல்லை பொருளாதாரம் சார்ந்தோ ஏதோ ஒரு ஏற்ற இறக்கத்துல அவங்கள சமநிலைப்படுத்துறதுக்கு தான் குடும்பம்னு உருவானது. அப்போ இதை சேர்ந்த மாதிரி ஒரு அடுத்த பரிணாமத்துக்கு அடுத்த நிலைக்கு உயர்ந்த தன்மைக்கு கொண்டு போகிறது தான் குடும்பம். அப்போ உங்க உணர்வுக்கு தகுந்த மாதிரி உங்க ஆரோக்கியம், தொழில், உங்க இருப்பு தகுந்த மாதிரி, உங்க பாவ புண்ணிய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி, உங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி, இல்லை உங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி, உங்க மனநிலைக்கு தகுந்த மாதிரி, அந்த இந்த இயற்கையான சூழல்ல நீங்க யார் சந்திருக்கீங்க, எப்படி அந்த சந்தர்ப்பம் அமையுது, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை வரும்போது அது மூலியமா நீங்க நிறைய படிப்பினை அனுபவிப்பீங்க. நிறைய நிறையா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நிறையா போகும். இதில் எல்லா உணர்வுகளும் அடங்கும் உங்கள் வாழ்க்கை துணையோட. எப்பயுமே சந்தோஷமாகவும் இருக்க முடியாது, எப்பயும் சண்டை போட்டுட்டும் இருக்க முடியாது. அதனால் எதுவும் சரியும் கிடையாது, தப்பும் கிடையாது. இந்த கலாச்சார மாற்றத்தில் இப்படி தான் இருக்குது. நம்ம தமிழரோட குடும்பம் கலாச்சாரங்கிறது வந்து ரொம்ப உயர்ந்தது. ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது முடிஞ்ச வரைக்கும் கடைபிடிங்க, கற்போடு இருங்க. நன்றி. நான் உங்கள் அருண்குமார், ஆவுமாலூர்.